அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் நூற்று இருபத்து மூன்று. பொழுது கண்டு இரங்கல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். ஆயிரத்து இருநூற்று இருபத்தொன்று மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலைநீ வாழிப் பொழுது. மணந்தவரின் உயிரைத் தின்னும் வேல் நீ, மாலைப் பொழுதில்லை, வாழ்கநீ. ஆயிரத்து இருநூற்று இருபத்திரண்டு புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள்போல் வன்கண்ணத் தோநின் துணை. பொலிவிழந்த மயங்கிய மாலைப் பொழுதே வாழ்வாயாக. என்காதலர போல உன்துணையும் இரக்கமற்றதோ. ஆயிரத்து இருநூற்று இருபத்து மூன்று பனிஅரும்பிப் பைதல்கொள் மாலை துனிஅரும்பித் துன்பம் வளர வரும். துன்பம்தரும் மாலைப் பொழுது பனிதோன்றிட வெறுப்பை ஏற்படுத்தி துன்பம் மிகும்படி வரும். ஆயிரத்து இருநூற்று இருபத்து நான்கு காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். காதலர் இல்லாதபோது மாலைப் பொழுது கொலைக் களத்தில் பகைவர் போல வரும். ஆயிரத்து இருநூற்று இருபத்தைந்து காலைக்குச் செய்தநன்று என்கொல் எவன்கொல்யான் மாலைக்குச் செய்த பகை. காலைப் பொழுதுக்கு நான் செய்த நன்மை என்ன? மாலைப் பொழுதுக்கு நான் செய்த தீமை என்ன? ஆயிரத்து இருநூற்று இருபத்தாறு மாலைநோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்த திலேன். மணந்தவரை பிரியாத வேளையில் மாலைப் பொழுது செய்யும் துன்பத்தை அறியவில்லை. ஆயிரத்து இருநூற்று இருபத்தேழு காலை அரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலருமின் நோய். காலையில் மொட்டாகி பகல்முழுவதும் பேரரும்பாகி மாலையில் மலர்கிறது காதல் நோய். ஆயிரத்து இருநூற்று இருபத்தெட்டு அழல்போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல்போலும் கொல்லும் படை. தீயைப் போன்ற மாலைப் பொழுதிற்குத் தூதாக வந்த ஆயனின் புல்லாங்குழல் கொல்லும் ஆயுதமாகும். ஆயிரத்து இருநூற்று இருபத்தொன்பது பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் போழ்து. மாலைப்பொழுது பரவிவரும் வேளையில் அறிவுமயங்கி நிலைகலங்கி துன்பம் வருத்தும். ஆயிரத்து இருநூற்று முப்பது பொருள்மாலை யாளரை உள்ளி மருள்மாலை மாயுமென் மாயா உயிர். பொருளீட்ட இயல்பாகப் பிரிந்தவரை நினைத்துப் பிரியாதுயிரும் மயங்கிய மாலையில் பிரியும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.